தமிழகம் முழுவதும் குடிசையில்லா தமிழ்நாடு என்கின்ற முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் கனவினை முதல்வர் மு க ஸ்டாலின் கலைஞரின் கனவு இல்லம் என்ற திட்டம் மூலம் நிறைவேற்றி வருகிறார். இதன்படி ranipet மாவட்டம் அரக்கோணம் மற்றும் காவிரிப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கிராம ஊராட்சிகளில் வசிக்கும் எழுநூற்று அறுபத்தி மூன்று பயனாளிகளுக்கு மூன்றரை லட்சம் வீதம் மொத்தம் இருபத்தி ஆறு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வீடு கட்டுவதற்கான பணி ஆணைகள் வழங்கும் விழா அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியம் சாலை கிராமத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கிராம ஊராட்சிகளில் வசிக்கும் ஐநூற்று தொன்னூற்றி ஒன்பது பயனாளிகளுக்கு தலா மூன்றரை லட்சம் வீதம் இருபது புள்ளி ஒன்பது ஆறு கோடி மதிப்பீட்டில் வீடு கட்டுவதற்கான பணி ஆணைகள் வழங்கினார். இதேபோல் காவிரிப்பாக்கம் விஜயலட்சுமி திருமண மண்டபத்தில் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் நடைபெற்ற விழாவில் நூற்று ஐம்பத்தி நான்கு பயனாளிகளுக்கு தலா மூன்றரை லட்சம் வீதம் மொத்தம் ஐந்து கோடியே எழுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வீடு கட்டுவதற்கான பணி ஆணைகள் என மொத்தம் எழுநூற்று எண்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு இருபத்தி ஆறு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வீடு கட்டுவதற்கான பணி ஆணைகளை அமைச்சர் ஆர் காந்தி வழங்கினார்.
இந்த கலைஞர் கனவு இல்ல திட்டம், அதுக்கு பட்டா முக்கியம்னு சொன்னாங்க. கூட்டு பட்டா இல்லை எப்படி சொன்னாங்க. இப்பெல்லாம் அதுக்கெல்லாம் இதுக்கு முன்னெல்லாம் நம்ம எங்கே போவோம், அரசு தேடி மக்களை போவாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, மக்களை தேடி அரசு வரும், உங்களை தேடி நாங்கள் வரோம். நாங்கள் அதிகாரியாக ஆகிறோம். அது கணவர் க கலைஞர் கனவு அதுதான், ஒரு ஏழை குடிசை வீட்டில் இருக்கக்கூடாதுன்ற எண்ணத்தோடு தான் இந்த மகத்தான திட்டத்தை. அதனால் தயவு செய்து நீங்கள் எல்லாம் பயன்படுத்தி எப்பவுமே வந்து பொதுவாகவே இந்த மூணு வருஷத்துல இவர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நமது தளபதி அவர்கள் வேலை வாய்ப்பு இன்னைக்கு கூட போய் த இது போயிட்டு வந்து நாங்கள் அவர் வரவேற்கிறது தான் வந்தோம். அமெரிக்காவுக்கு போயிட்டு இது போயிட்டு ஃபாரின் போயிட்டு வந்தார். இண்டஸ்ட்ரி வீடு பார்த்து கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடிக்கு மேலே அங்கே வந்து ஒன்றும் இல்லை. நம்ம ஊரில் இருபத்தி எட்டாம் தேதி பணப்பாக்கம் பக்கத்தில் டாட்டா ஒன்பதாயிரம் கோடி, ஒன்பதாயிரம் கோடியில் கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்துலேருந்து ஆறாயிரம் பேர் உள்ளே வந்து, அது இல்லாத அடிஷ்னலாக சின்ன சின்ன அது ஒன்று இது இருக்குது, சின்ன சின்ன கம்பெனிஸ் போகிறோம். அதில் பார்த்தா எக்கச்சக்க வேலைக்கே தேடுவாங்க. நம்ம எங்கே எங்கேயுமே போக தேவையில்லை, அவ்வளோ அளவுக்கு வேலை. இந்த அரசு, நம்ம முதலமைச்சர் இந்தியாவிலேயே ஒரு முன்மாதிரியான முதலமைச்சராக செயல்பட்டு.
இந்த நிகழ்ச்சிகளில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா தலைமை தாங்கினார். இதில் திட்ட இயக்குனர் மாவட்ட வளர்ச்சி முகமை ஜெயசுதா, ஒன்றிய குழு தலைவர்கள் நிர்மலா சவுந்தர், அனிதா குப்புசாமி, பேரூராட்சி தலைவர் லதா நரசிம்மன், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் அம்பிகா பாபு, சக்தி, ஒன்றிய குழு உறுப்பினர் கோமதி, ஊராட்சி மன்ற தலைவர் கோபி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கென்னடி, பாஸ்கர், ரஹ்மத் பாஷா, உதவி பொறியாளர் ராஜேஷ்குமார், வட்டாட்சியர்கள் ஸ்ரீதேவி, ஜெயபிரகாஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.